சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஆனி மாதத்தோட சிறப்புகளை பற்றி. ஆனி மாதம் பல விரத சிறப்புகளை உள்ளடக்குனது. இந்த மாதத்துல நிறைய நிகழ்வுகள் நடந்ததா புராணங்களும் சொல்லுது. ஆனி மாதத்துல சில ஆலயங்கள்ல நடைபெறுகிற நிகழ்வுகளை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். உத்தராயண புண்ணிய காலத்தோட கடைசி மாதமா ஆனி மாதம் இருக்குது. இது தேவர்களோட மாலை பொழுது அப்படின்னு புராணங்கள் குறிப்பிட்டு சொல்லுது. பூலோகத்துல இந்த மாதத்துல இளவேநீர் காலமா இருக்கும். கோடையோட தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசக்கூடிய மாதம் தான் இது. ஆனி மாதம் பல விரத சிறப்புகளை உள்ளடக்குனது. வடமொழியில இந்த மாதத்தை ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. இதுக்கு மூத்த இல்லைன்னா பெரிய அப்படின்னு பொருள். ஆனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு மாலை வேளையில நடராஜருக்கு திருமஞ்சனம் நடைபெறுது. இதை ஆனி திருமஞ்சனம்னு அழைப்பாங்க. அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா எண்ணங்கள் ஈடேறும். 108 திவ்ய தேசங்கள்ல முதன்மையானதா கருதப்படக்கூடிய திருவரங்கம் அரங்கநாதர் ஆலயத்துல ஆனி மாத கேட்டை நட்சத்திரம் அன்னைக்கு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்வாங்க. சில ஆலயங்கள்ல ஆனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு வாய்ந்தவையா இருக்கும். திருச்சி கிட்டக்க இருக்கக்கூடிய உறையூர் வெக்காளியம்மன் கோவில்ல அன்றைய தினம் மாம்பழ அபிஷேகம் செய்யப்படுது. பக்தர்கள் கூடை கூடையா மாம்பழங்களை கொண்டு வந்து அம்மனுக்கு சமர்ப்பிப்பாங்க. அதை கொண்டு அம்மனுக்கு அபிஷேகமும் செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த மாம்பழங்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. புதுச்சேரி கிட்டக்க இருக்கக்கூடிய காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருக்கு தனி கோவில் இருக்கு. இந்த ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி 4 நாட்கள் விழா நடைபெறுது. அதில் பௌர்ணமி அன்னைக்கு மாங்கனி திருவிழா ரொம்பவே விசேஷமானது. அன்றைய தினம் கைலாசநாதர் மற்றும் அம்பாளோட காரைக்கால் அம்மையாரோட திருவுருவ சிலையும் ஊர்வலமாக கொண்டு வரப்படுது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாரும் வீட்டோட மாடியில் நின்னபடியே மாம்பழங்களை அம்மையை நோக்கி வீசி வழிபாடும் செய்வாங்க. திருச்சி மலைக்கோட்டையில் தாயுமானவர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்னைக்கு சுவாமிக்கு வாழைப்பழ தார்களை கொண்டு வந்து காணிக்கையாக சமர்ப்பித்து வழிபடுற வழக்கமும் இருக்குது. தங்களோட குடும்பம் வாழையடி வாழையாக வாழணும் அப்படின்ற நினைக்கிற மக்கள் இப்படி வாழைத்தார்களை கொண்டு வந்து சுவாமிக்கு சமர்ப்பித்து வழிபாடும் செய்கிறாங்க. வழிபாட்டோட முடிவில் இந்த வாழைப்பழங்கள் எல்லாமே பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.